கலித்தொகை - மருதக் கலி மைப்படு சென்னி மழகளிற்று ஓடை போல் கை புனை முக்காழ் கயன் தலை தாழ பொலம் செய் மழுவொடு வாள் அணி கொண்ட நலம் கிளர் ஒண் பூண் நனைத்தரும் அவ் வாய் கலந்து கண் நோக்கு ஆர காண்பு இன் துகிர்மேல் பொலம் புனை செம்பாகம் போர் கொண்டு இமைப்ப கடி அரணம் பாயார் நின் கை புனை வேழம் தொடியோர் மணலின் உழக்கி அடி ஆர்ந்த தேரை வாய் கிண்கிணி ஆர்ப்ப இயலும் என். போர் யானை வந்தீக இங்கு செம்மால். வனப்பு எலாம் நுந்தையை ஒப்பினும் நுந்தை நிலைப்பாலுள் ஒத்த குறி என் வாய் கேட்டு ஒத்தி கன்றிய தெவ்வர் கடந்து களம் கொள்ளும் வென்றிமாட்டு ஒத்தி பெறும். மற்று ஒவ்வாதி ஒன்றினேம் யாம் என்று உணர்ந்தாரை நுந்தை போல் மென் தோள் நெகிழவிடல் பால் கொளல் இன்றி பகல் போல் முறைக்கு ஒல்கா கோவல் செம்மை ஒத்தி பெறும். மற்று ஒவ்வாதி கால் பொரு பூவின் கவின் வாட நுந்தை போல் சால்பு ஆய்ந்தார் சாயவிடல் வீதல் அறியா விழுப்பொருள் நச்சியார்க்கு ஈதல் மாட்டு ஒத்தி பெறும். மற்று ஒவ்வாதி மாதர் மென் நோக்கின் மகளிரை நுந்தை போல் நோய் கூர நோக்காய்விடல் ஆங்க திறன் அல்ல யாம் கழற யாரை நகும் இம் மகன் அல்லான் பெற்ற மகன் மறை நின்று தாம் மன்ற வந்தீத்தனர் ஆயிழாய்த் தாவாத இயற்கு தவறு உண்டோ காவாது இங்கு ஈத்தை இவனை யாம் கோடற்கு சீத்தை யாம் கன்றி அதனைக் கடியவும் கை நீவி குன்ற இரு வரை கோன்மா இவர்ந்தாங்கு தந்தை வியன் மார்பில் பாய்ந்தான் அரண் இல்லா அன்பிலி பெற்ற மகன். ஒரு சிறு குழந்தையின் விளையாட்டுத்தனமான அழகை வர்ணித்து தொடங்குகிறாள் தலைவி. அவன் தலைமேல் கரிய நிறம் பொருந்திய யானையின் முகபடாம் போல அழகிய தலையணிகள் உள்ளன. கைகளால் புனையப்பட்ட மூன்று சரங்கள் கொண்ட அட்டிகை அகன்ற மார்பில் தொங்குகிறது. பொன்னால் செய்யப்பட்ட கோடாரியும் வாளும் அணிந்த அழகிய ஒளிமிக்க நகைகள் அவனது உடலில் ஜொலிக்கின்றன. அந்த நகைகளால் நனைந்த அவனது வியர்வை அரும்பிய அழகிய முகம் பார்க்க கண்களுக்கு இனிமையாக இருக்கிறது. அவனது பவளம் போன்ற அழகிய மேனியில் பொன்னால் இழைக்கப்பட்ட நகைகள் ஒன்றோடொன்று மோதி மின்னுகின்றன. தன் மகனை நோக்கி கோட்டைகளை குத்தி தகர்க்காத மணல் பரப்பில் தோழிகளோடு விளையாடும் குழந்தைகள் போல் தத்தித் திரிந்த காலில் தவளை வாய் போன்ற வடிவமுள்ள கிண்கிணி ஒலித்து நடக்கின்ற எனது இந்த வீர யானையை என் மகனே இங்கே வா என்று அழைக்கிறாள். அன்பு மகனே, உன் அழகு முழுவதும் உன் தந்தையைப் போலவே இருந்தாலும் அவர் எந்தெந்த குணங்களில் உனக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது என்று என் வாய்மொழி கேட்டறிந்து கொள்வாயாக.
சினம் கொண்ட பகைவர்களை வென்று போர்க்களங்களை கைப்பற்றும் வீரத்தில் நீ உன் தந்தையைப் போல் இருக்கலாம். ஆனால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தவர்கள் என்று உன்னை நம்பியவர்களை உன் தந்தை கைவிட்டதைப் போல் நீ மெல்லிய தோள்கள் வாடும்படி அவர்களை கைவிட்டு விடாதே. பக்கச்சார்பு இல்லாமல் பகல் போல ஒளிர்ந்து நீதியில் இருந்து பிறழாத செங்கோல் ஆட்சி செய்யும் நேர்மையில் நீ உன் தந்தையைப் போல் இருக்கலாம். ஆனால் காற்றால் அலைக்கழிக்கப்பட்ட பூவின் அழகு வாடி போவது போல் உன் தந்தை நல்ல குணம் கொண்டோரை வருந்த விட்டதைப் போல் நீயும் அவர்களை கருகிப் போகவிடாதே. அழியாத சிறந்த பொருளை விரும்பி கேட்பவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல் தன்மையில் நீ உன் தந்தையைப் போல் இருக்கலாம். ஆனால் உன் தந்தை அழகிய மெல்லிய பார்வையுடைய பெண்களை அவர்களுக்கு காதல் நோய் மிகும்படி பார்த்து மயக்கியதைப் போல் நீ அவர்களை அப்படி நோக்காதே. இப்படி நான் சொல்லத் தகாதவற்றையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க, இவர் ஆண்மை இல்லாதவர் என்று நான் எண்ணும் இவரின் மகன், அதாவது என் மகன் யாரை பார்த்துச் சிரிப்பான், யாரை குறை சொல்வான்? அங்கே மறைந்து நின்று என் பேச்சை கேட்டுக் கொண்டிருந்த உன் தந்தை என் முன் வெளிப்படையாக வந்து, அழகிய நகைகள் அணிந்தவளே, உன்னை விட்டு நீங்காத எனக்கு எந்த தவறும் உண்டோ? சுருக்கம்: அழகிய மகனைப் போற்றும் அன்னை அவன் தந்தையின் வீரம், நேர்மை போன்ற நற்குணங்களை ஏற்கவும், அதே சமயம் நம்பியோரைக் கைவிடுதல், நல்லோரை வருத்துதல், பெண்களை மயக்குதல் போன்ற தீய குணங்களை தவிர்க்கவும் அறிவுறுத்துகிறாள். தந்தையின் மீது வெறுப்பு கொண்டாலும் குழந்தை தாயின் பிடியிலிருந்து நழுவி அவர் மீது பாசத்தோடு பாய்ந்து ஏறுகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.